Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா மார்கழி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த மார்கழி மாதமானது டிசம்பர் பதினாறாம் தேதி அன்று பிறக்க போகுது. ஸோ இந்த மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் தலையெழுத்து மாறுங்க. அந்த வகையில மகரம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் அவங்களுடைய தலைவிதி எப்படியெல்லாம் மாறி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதனால மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மகர ராசியில எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த மார்கழி மாதத்தில் உங்க வாழ்க்கையில என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ முழுமையா பார்த்து பயனடைங்க. அதுக்கு முன்னாடி மகர ராசி நேயர்களுக்கு கிரக நிலைகள் இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரி மாற்றங்கள் நடக்க போகுது, உங்களுடைய வியாபாரம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான கிரக நிலைகளை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் சனி சஞ்சரிக்கிறார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். சுகஸ்தானத்தில் ராகு சஞ்சரிக்கிறார். பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய், அஸ்தம ஆயுள் ஸ்தானத்தில் சந்திரன், தொழில் கர்ம ஜீவன ஸ்தானத்தில் கேது, விரயஸ்தானத்தில் சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் என கிரக நிலைகள் இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க அமைந்திருக்கு. ஸோ மகர ராசி நேயர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. அதே போல மகர ராசியில உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோணம் மற்றும் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே மகர ராசி நேயர்கள் எப்படிப்பட்ட ஒரு குணம் கொண்ட நபராக இருப்பாங்கன்னு பார்க்கும் பொழுது மற்றவர்களால் போற்றப்படக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மற்றவர்கள் இவங்களை புகழக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட மகர ராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் பார்க்கும் பொழுது இந்த மாதம் நீங்க எடுத்த முயற்சி அனைத்துமே உங்களுக்கு கைகூடி வரலாம். இதனால உங்களுக்கு நற்பலன்கள் மட்டுமே கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரவுக்கேற்ற செலவுகள் ஏற்படலாம். எதையும் சாதிக்கக்கூடிய திறமையும் சாமர்த்தியமும் மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் உண்டாகலாம். மனோதைரியம் கண்டிப்பா இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். அதே போல மகர ராசி நேயர்கள் நீங்க செய்யாத தவறுக்கு மற்றவர்கள் குற்றம் சாட்டப்படலாம். இந்த மாதிரி உங்கள் மீது வீண் பழி விழக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த மார்கழி மாதத்தில் மகர ராசி நேயர்களுக்கு அமையலாங்க.
இதனால மகர ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்க கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கலாம். அதே போல உங்களுக்கு இந்த நேரத்தில் உடல் ரீதியான சிறு தொந்தரவுகள் ஏற்படுவதற்கும் ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண் நோய், பித்தம், வாதம் இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட நோய் ஏற்பட்டு நீங்களாம். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா அதிகரிக்கும். இதனால உங்கள் மீது திடீர் கோபம் மற்றவர்களால் உண்டாகலாம். மகர ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கோபத்தை குறைத்து நீங்க செயல்படுவது உங்களுக்கு பல வகையில நன்மையை ஏற்படுத்தலாம். இந்த மார்கழி மாதம் உங்களுக்கான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்க எதிர்பார்த்த மதிப்பும் மரியாதையும் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல உங்களுடைய குடும்ப செலவுகள் இந்த நேரத்தில் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே திடீர் பூசல்கள் ஏற்பட்டு சரியாகலாம். குடும்பம் பற்றிய கவலை இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்களிடம் பேசும்போது நிதானமாக பேசுவது உங்களுக்கு நன்மையை தரலாம். நெருப்பு ஆயுதங்களை பயன்படுத்தும் போது மகர ராசி நேயர்களுக்கு மிகவும் எச்சரிக்கை இந்த நேரத்தில் தேவைப்படணும். பிள்ளைகள் உங்களுடைய சொற்களை கேட்டு இந்த காலகட்டத்தில் நடப்பார்கள். அதே போல பிள்ளைகளை மகர ராசி நேயர்கள் இந்த நேரத்தில் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரம் இந்த காலகட்டத்தில் எப்படி அமைந்திருக்கு, என்ன மாதிரி ஒரு சூழல்ல இருக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த மார்கழி மாதம் உங்களுடைய வியாபாரம் மூலம் கண்டிப்பா உங்களுக்கு லாபம் அதிகமாக வரலாம். இதனால மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் பண ரீதியான பிரச்சனைகள் குறைந்து உங்களுக்கு நஷ்டங்கள், கஷ்டங்கள் இது எதுவுமே உங்க வாழ்க்கையில இருக்காது அப்படின்னு சொல்லலாம். வாக்கு வன்மையால் தொழில் வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். புதிய வாடிக்கையாளர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைப்பார்கள். பழைய பாக்கிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வசூலாகலாம். கடன் வசதி நீங்க கேட்ட இடத்திலிருந்து கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகர ராசியில உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா திறமையாக செயல்பட்ட பாராட்டை பெறுவீர்கள். அதாவது உத்தியோகஸ்தாரர்கள் எந்த அளவுக்கு நேர்மையா உங்களுடைய உழைப்பை நீங்க போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பாராட்டும் பெருமையும் எந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். அதாவது உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கண்டிப்பா உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். சக ஊழியர்களின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். மேலிடத்தின் கனிவான பார்வை மகர ராசி நேயர்களின் மீது இந்த காலகட்டத்தில் விழப்போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த மார்கழி மாதம் எப்படிப்பட்ட பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பெண்களுக்கு புதிய தொடர்புகள் மூலம் லாபம் இந்த காலகட்டத்தில் உண்டாகும். இந்த மார்கழி மாதம் மகரம் ராசி நேயர்களுக்கு மனம் மகிழும்படியான நிகழ்ச்சிகள் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம்.
இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு பெருமை, புகழ், அதே போல பண ரீதியான கஷ்டங்கள் குறைந்து நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு நாட்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகரம் ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் பார்க்கும் பொழுது திறமையாக செயல்பட்டு கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்க பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். கூடுதல் நேரம் படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா ஏற்பட போகுது. இதனால நீங்க மேல் படிப்புக்கு திட்டமிடக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு நேரலாம். இந்த மாதிரி சிந்தனைகளும் மாணவர்களுக்கு அடிக்கடி எழப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் எந்த அளவுக்கு நீங்க கடின உழைப்பு போட்டு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல மதிப்பெண்களும் இதனால உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகர ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் எப்படிப்பட்ட பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நீங்க எதிர்பார்த்தபடி வரவுகள் இந்த காலகட்டத்தில் இருக்க போகுது. வெளிநாடு செல்வதற்கு வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரலாம். மருத்துவ செலவுகள் இதனால உங்களுக்கு குறைவதற்கு ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அதே போல அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு இந்த மார்கழி மாதம் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மகர ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். எந்த கொள்முதலிலும் தயக்கமின்றி நீங்க செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நேரத்தில் அமையலாம். அரசியல்வாதிகள் ஏதாவது ஒரு முயற்சி செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த மார்கழி மாதம் அந்த முயற்சியை நீங்க செய்யலாம். இதனால நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளில் தடை தாமதம் இல்லாமல் நீங்க செய்யக்கூடிய முயற்சியில் நல்ல லாபமும் நல்ல முன்னேற்றமும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்க போகுது. அதே போல வியாபாரம் அரசியல்வாதிகளுக்கு இந்த நேரத்தில் பெருகலாம். போட்டியாளர்கள் விலகி செல்லக்கூடிய ஒரு நாட்களாக இந்த மார்கழி மாதம் கண்டிப்பா அமைய போகுது. அதாவது அரசியல்வாதிகளுக்கு எதிரிகள் குறையக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு இந்த மார்கழி மாதத்தை சொல்லலாம். ஸோ மகர ராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. மகர ராசி நேயர்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில் ஆஞ்சநேயரை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கிடும். இதனால உங்களுக்கு மனதில் தைரியம் கூட உண்டாகலாம். இந்த பரிகாரத்தை மகர ராசினியர்கள் வாரம் தோறும் வரக்கூடிய சனிக்கிழமையில் மனதார முழு நம்பிக்கையோட ஆஞ்சநேயரை வழிபட்டு உங்களுடைய கஷ்டங்களை சொல்லி வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில தென்படலாம். ஸோ முடிந்த அளவுக்கு மகர ராசி நேயர்கள் இந்த மாதிரி பரிகாரத்தை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் பொழுது இதற்கு உண்டான பலன் கண்டிப்பா உங்களுக்கு தெரிய வரும். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த மார்கழி மாதம் மகர ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைத்திருக்கு, இதனால அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் நடந்திருக்கு, அவங்களுடைய தலைவிதி எப்படியெல்லாம் மாறிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ மகர ராசி நேயர்கள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு கண்டிப்பாக நீங்கள் நடந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.